SIR ஏன் தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறது என்கிற கேள்வியை விட விளக்கமாக எதற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எதிர்ப்பது என்பது வேறு, ஆனால் உள்ளே இருக்கிற சில கூறுகளை அகற்ற வேண்டும் அல்லது இணைக்க வேண்டும் என்பது வேறு. திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளை போல நாங்கள் SIR எதிர்க்கவில்லை. SIR தேவைப்படுகிறது. அது எப்படி தேவைப்படுகிறது, எந்த காலகட்டத்தில் தேவைப்படுகிறது, எப்படிப்பட்ட அணுகுமுறைகள் தேவைப்படுகிறது என்கிற அந்த உள்ளே இருக்கிற பிழைகள், உள்ளே இருக்கிற ஓட்டைகளை அடைக்க வேண்டும். அதை அரசுக்கு மட்டுமல்ல தேர்தல் கமிஷனுக்கு எடுத்துச் சொல்லுகிற இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு ஒரு தவழ்கிற குழந்தை சொல்லுகிறது என்றால் இந்திய தேசம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆதிக்கவாதிகளால் என்பதை நேற்று தோல் உரித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகம். உங்களுடைய ஓட்டு இருக்கா? எப்படி இருக்கு? இப்ப ஜீரோல இருக்கிறோம் தெரியுமா? அது நீங்கள் நானும் ஜீரோ. அதைத்தான் தலைவர் விஜய் அவர்கள் பிரதிபலிக்கிறார். அந்த பழைய கார்டை வச்சிருந்தா கூட நீங்க அந்த பழைய எண்ணை எடுத்து இதுல பதிவு பண்ணணும், புது புகைப்படம் அதுல ஒட்டணும். அந்த நடைமுறை சாத்தியங்கள் நீங்க கொடுத்திருக்கிறதே மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது என்றுதான் அதிகாரிகள் இன்றைக்கு சொல்றாங்க. அப்படி என்றால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை என்று லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கு விஜய் அவர்கள் பாடத்தை எடுத்திருக்கிறார். எனக்கெல்லாம் உண்மையிலே SIRனா என்னன்னு தெரியாது. அவர் சொன்ன விதத்தை கேட்டதுக்கு பிறகுதான் இவ்வளவு விஷயம் உள்ள இருக்கா என்று ஒரு தெளிவான பேராசிரியரை போல கத்துக் கொடுத்திருக்கிறார். விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு மட்டுமல்ல, என்னை போன்றவர்கள்.
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திருமிகு Mugil Veerappan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் வந்து SIRக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
38 மாவட்டங்கள் காவல்துறையின் பல்வேறு அடக்குமுறைகள், இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் ஒடுக்குமுறையும் கூட. 5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்திலே கலந்திருக்கிற செய்தி அடுத்த தமிழ்நாட்டை ஆளப்போகிற தருணத்தை தமிழக வெற்றி கழகம் அடைந்திருக்கிறது. அதன் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் அடைந்திருக்கிறார் என்பதை பார்க்கிற போது தலைவர் வராமலேயே கிட்டத்தட்ட 50,000த்திற்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் சிவானந்தா சாலையில். மாண்புமிகு அமைச்சராக கூடிய தகுதி வாய்ந்த தலைவராக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், இயக்கத்தை வழிநடத்துகிற மாபெரும் தரகர்த்தர்களில் ஒருவர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு அந்த மேடையில் ஏறி எல்லா தொண்டர்களும் கரவொலி எழுப்புகிற திசையை நோக்கி அந்த மேடையை அலங்கரித்தார்கள். கண்ணுக்கு எட்டிய தூரம் மஞ்சளும் சிவப்பும் கலந்த கொடி கூவம் ஆற்றை கூட மறைத்தது. காந்தல் மலர் முளைத்து பூத்து குலுங்குகிற கார்த்திகை மாத திங்கள் எப்படி அது சிவப்பையும் மஞ்சளையும் வைத்திருக்கிறதோ அதை போல நேற்றைய தினம் மஞ்சளும் சிவப்புமான கொடி சென்னை மாநகரத்தை அலங்கரித்திருக்கிறது. அடக்குமுறைகள், 3 அடிக்கு மேல் மேடையை போட்டு விடக்கூடாது, 10 அடி 15 அடி நீளம்தான் நீங்கள் மேடையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் காவல்துறை அதிகாரிகளுடைய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஏராளமானவை. இதை அனைத்து கட்சிக்கும் இந்த காவலர்கள் நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருதலை பட்சமாக தமிழ்நாடு காவல்துறை நடக்குமேயானால் எதிர்கால அரசியல் தலைமை தவெகவின் கரங்களுக்கு வருகிற போது உங்களை இயக்கியவர்கள் யார் என்பதை தோல்வி நிச்சயமாக அது நடக்கும். 3.5 கிலோமீட்டர் வாகனங்களை வெளியிலே நிறுத்திவிட்டு நடக்க வைத்த கொடுமை. ஆடவரை நடக்க வைப்பது கூட பெரிதாக இல்லை, மகளிரையும் குழந்தைகளை தூக்கி கொண்டு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து எடுத்துக்கொண்ட நோக்கங்களிலும் கொள்கைகளிலும் உறுதிப்பாட்டோடு இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தின் சின்ன சிறுசுகள் கூட தாயின் இடுப்பில் தவழ்ந்தவாறு 3.5 கிலோமீட்டர் நடந்து வந்த கொடுங்கோன்மை. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரக்கணக்கிலே நேற்றைய தினம் தமிழகம் முழுவதும் குழுமியிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் சிவப்பும் மஞ்சளும் திசையெங்கும் பட்டொலி வீசி பறந்ததை நீங்களும் பார்த்திருப்பீர்கள். எதற்காக? சாரி என்கிற சொல்லை தமிழ்நாட்டிலிருந்து அகற்ற முடியாத அளவிற்கு தொடர்கிறது. அப்படி என்றால் SIR ஏன் தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறது என்கிற கேள்வியை விட விளக்கமாக எதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எதிர்ப்பது என்பது வேறு, ஆனால் உள்ளே இருக்கிற சில கூறுகளை அகற்ற வேண்டும் அல்லது இணைக்க வேண்டும் என்பது வேறு. திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சிகளைப் போல நாங்கள் SIR எதிர்க்கவில்லை. SIR தேவைப்படுகிறது. அது எப்படி தேவைப்படுகிறது, எந்த காலகட்டத்தில் தேவைப்படுகிறது, எப்படிப்பட்ட அணுகுமுறைகள் தேவைப்படுகிறது என்கிற அந்த உள்ளே இருக்கிற பிழைகள், உள்ளே இருக்கிற ஓட்டைகளை அடைக்க வேண்டும்.
அதை அரசுக்கு மட்டுமல்ல தேர்தல் கமிஷனுக்கு எடுத்துச் சொல்லுகிற இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு ஒரு தவழ்கிற குழந்தை சொல்லுகிறது என்றால் இந்திய தேசம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆதிக்கவாதிகளால் என்பதை நேற்று தோல் உரித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகம். என்ன ஓட்டைகள்! நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் வருவாய்த்துறை மற்றும் வட்டாட்சியர் துறை அலுவலர்கள் கொண்ட மாநில ஒருங்கிணைப்பு குழு நாங்கள் இதில் வேலை செய்ய முடியாது என்று முடிவெடுத்திருக்கிறார். ஏன்? அதில் சில சந்தேகம் இருக்கிறது. அந்த சந்தேகத்தை அப்புறம் சொல்றோம். ஆக கீழ்நிலை பணியாளர்களாக இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். கண்காணிகள் என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக உதவியாளர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். மக்கள் நல பணியாளர் இதில் பயன்படுத்த இருக்கிறார். மக்கள் நல பணியாளர் தள்ளி தான் வச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் நல பணியாளர்னாவே அது திமுக காரங்க தான், வேற யாரும் இருக்க மாட்டாங்க, வேற கட்சிக்காரங்க அதில் இருக்க மாட்டாங்க. ஊராட்சி செயலாளர், இந்த 7 பேர் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு போதிய பயிற்சி இருக்கிறதா என்றால் இல்லை. 2004 2005 எடுக்கப்பட்ட பொது வாக்கெடுப்பு அணுகுமுறை சாத்தியக்கூறுகள் அப்படியே தொடர வேண்டுமானால் அதிலும் பிழை இருக்கிறது என்பதற்காகத்தான் SIR என்கிற ஒரு திட்டத்தை இந்திய தேர்தல் கமிஷன் கொண்டு வருகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு போதிய பயிற்சி இல்லாமல் பொதுமக்களிடத்திலே போகிற போது எங்களை கேள்வி கேட்கும் போது நாங்கள் தடுமாறுகிறோம் என்று வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரே நேரத்தில் 6,80,00,000 வாக்காளர்களை ஒருங்கிணைத்து செயலாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் அந்த அதிகாரிகளுக்கு இருப்பதால் ஏற்கனவே ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவே கடினமான வேலைகள். அந்த வேலைகளுக்கு இடையிலே இன்னொரு வேலையை அவர்களுக்கு கொடுக்கிற போது அவர்கள் மனச்சுமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். பணிச்சுமை அதிகமாகிறது, மன உளைச்சல் அதிகமாகிறது. அதோடு மட்டும் அவர்கள் நிறுத்தவில்லை, விடுமுறை நாட்களிலும் அந்த வேலையை எங்களுக்கு கொடுக்கிறார்கள். மாலை 6 மணிக்கு பிறகு இரவு 9 மணி வரை அந்த வேலையை செய்ய வைக்கிறார்கள். 9 மணிக்கு மேல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து காணொலியில் மாவட்டத்தினுடைய அந்த ஆட்சியர் பேசுகிறார் என்று சொல்லி எங்களை இரவு 1 மணி 2 மணி வரை அந்த வேலை பளுவை எங்களுக்கு கொடுக்கிற போது மறுநாள் வேலை செய்வதில் எங்களுக்கு மிகப்பெரிய சிரமம் இருப்பதாக இன்றைக்கு அந்த கூட்டமைப்பு வெளிப்படையாக வந்து நாங்கள் இந்த பணியை நாங்கள் செய்ய முடியாது என்று அறிவித்திருக்கிறது. இதைத்தான் நேற்றைய தினம் தவெக தமிழ்நாடு முழுவதும் சொல்கிறது. என்ன சொன்னார்கள்? போதிய பயிற்சி இல்லாமல் வருகிற அதிகாரிகளை அனுப்பாதீர்கள். குறிப்பாக பெண்களை இரவு 9 மணி வரை வேலை வாங்குவது என்பது அபத்தமற்றது என்று சொல்வோம். இதை விட இன்னொரு விடயம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் மழைக்காலம் தொடங்கியிருக்கிறது. இந்த மழை காலத்தில் எப்படி கணக்கெடுப்பு நடத்துவார்கள்?
கணக்கெடுப்பு நடத்தவர்களுக்கு பின்னால் யார் அதற்கு உதவியாக இருக்கிறார்கள் என்றால் யாரும் இல்லை. திமுக காரர்கள் மட்டும்தான் இப்பொழுது இருக்கிறார்கள். எப்படி வட இந்தியாக்களில் பாரதிய ஜனதா வாக்கை திருடுகிறதோ அதே போல தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கை திருடுவதற்கான எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி வைத்திருக்கிறது. அதற்கு எடுத்துக்காட்டு, குளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் 38 வாக்காளர், 4856 வாக்குகள் போலியானவை என்று குளத்தூர் தொகுதியில கண்டறியப்பட்டிருக்கிறதாக நிர்மலா சீதாராமன் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அப்படியானால் ஒரு தொகுதிக்கு 5000 என்றால் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் கணக்கு செய்தீர்களானால் கிட்டத்தட்ட 13 லட்சம் வாக்குகள் போலியாக இருக்கிறது என்று கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. அப்ப பாரதிய ஜனதாவும் திருட்டு மாடல் ஆட்சியும் மறைமுகமான ஒரு கூட்டணி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு மக்கள் மன்றத்திலே போலி வாக்காளர்களை மனதில் வைத்துக் கொண்டு SIR திட்டத்தை அமுல்படுத்தக்கூடாது என்று போலி வேஷம் போடுகிறார்.
நீங்க இப்படி சொல்றீங்க, விஜய் அவர்கள் வந்து 9 நிமிஷம் காணொலி பேசுறாரு, அந்த காணொலியே வந்துட்டு ஒரு படம் பார்த்த மாதிரி ஃபீலா இருக்குது அப்படிங்கிறாங்க.
யார் சொன்னது?
இதை விஜயோட
பொதுமக்கள் சொன்னார்களா?
விமர்சிக்கிறவங்க சொல்றாங்க,
யார் சொல்றது? சொல்றவங்களை முன்னாடி வர சொல்லுங்க. ஒரு அழகான பாடத்தை SIRனா என்னன்னே தெரியாம இருக்கிற
இல்ல என்னன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக அவர் பேசுறாரு. ஆனா அதே சமயம் நீங்க என்ன சொல்றாரு, அதாவது இந்த படிவங்கள் எல்லாம் இந்த குறுகிய காலகட்டத்துல போனா வேலைக்கு போற பெண்கள், குடும்பத்தினர், வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள், இவங்களுக்கு எல்லாம் எப்படி சென்றடையும், இது இந்த டைம்லாம் பத்தாது அப்படின்னு ஒரு பக்கம் அதையும் பேசுறாரு. இன்னொரு பக்கம் வர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, ஜென்சி தமிழ்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, உங்களுக்கு வந்துட்டு இது படிவம் ஃபார்ம் கிடைக்கலன்னா நீங்க ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது பார்க்கும்போது ரெட்டை நிலைப்பாடு மாதிரி தானே தெரியுது.
ஒரே ஒரு செய்தி, நாம் ஒரு கோரிக்கை இந்த அரசிடம் வைத்தால் அந்த கோரிக்கையை அரசு நிறைவேற்றுமா? ஒரு விடயத்தை சொல்லுகிறோம், மழைக்காலங்களில் வாக்கெடுப்பு நடத்தாதீர்கள் என்று சொல்லுகிறோம். தேர்தல் கமிஷன் அதை நடத்தாம இருக்குமா? எப்படியா இருந்தாலும் அவங்க தான் முடிவெடுக்க போறாங்க. ஒரு அரசியல் கட்சி முடிவெடுக்க முடியாது. அதை மீறியும் நம்மளுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் தம்பிகள் கிராமங்கள் தோறும் அவர்கள் எடுக்கிற போது கூடவே போங்க. அவர்கள் எடுத்துத்தான் ஆவார்கள். அது அவருடைய வலுக்கட்டாயம். அவங்க வேணுமேனே தான் பண்றாங்க. அப்படி வேணுமேனு பண்ற இடத்துல நாம கைகட்டி வேடிக்கை பார்த்து விடக்கூடாது. ஏனால் அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதைத்தான் அவர்கள் சாத்தியப்படுத்துவார்கள். இதை நீங்க கூர்ந்து கவனிக்கணும். அப்ப விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்முடைய தோழர்கள் கூடவே பயணிங்க. யார் ஓட்டு இங்கே பறிபோக போகிறது, கவனமாக இருங்கள் என்று விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு அவர் அறிக்கை கொடுக்கிறார் என்றால், உத்தரவு பிறப்பிக்கிறார் என்றால், அங்கே இளம்பெண்களும் இளைஞர்களுடைய வாக்குகளும் இவர்கள் சேர்க்காமலேயே பறிக்கப்படுகிறது. இப்ப நாம பேசிக்கிட்டு இருக்கிறோம், உங்களுடைய ஓட்டு இருக்கா? எப்படி இருக்கு? இப்ப ஜீரோல இருக்கிறோம் தெரியுமா? அது நீங்கள் நானும் ஜீரோ. அதைத்தான் தலைவர் விஜய் அவர்கள் பிரதிபலிக்கிறார்.
அந்த பழைய கார்டை வச்சிருந்தா கூட நீங்க அந்த பழைய எண்ணை எடுத்து இதுல பதிவு பண்ணணும், புது புகைப்படம் அதுல ஒட்டணும். அந்த நடைமுறை சாத்தியங்கள் நீங்க கொடுத்திருக்கிறதே மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது என்றுதான் அதிகாரிகள் இன்றைக்கு சொல்றாங்க. அப்படி என்றால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை என்று லட்சோப லட்சம் தொண்டர்களுக்கு விஜய் அவர்கள் பாடத்தை எடுத்திருக்கிறார். எனக்கெல்லாம் உண்மையிலே எஸ்ஐஆர்னா என்னன்னு தெரியாது. அவர் சொன்ன விதத்தை கேட்டதுக்கு பிறகுதான் இவ்வளவு விஷயம் உள்ள இருக்கா என்று ஒரு தெளிவான பேராசிரியரை போல கற்றுக் கொடுத்திருக்கிறார். விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு மட்டுமல்ல, என்னை போன்றவர்கள். அப்ப இன்றைக்கு எஸ்ஐஆர்னா என்ன, நான் இன்னைக்கு உட்கார்ந்து பேசுற அளவுக்கு என்னை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னா அது அவருடைய 9 நிமிட வீடியோ. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். இப்ப ஒண்ணு சொல்றேன், சட்டத்தை நடைமுறைப்படுத்தக் கூடாது என்று எதிர்கட்சிகள் போராடுகிறது. நடைமுறைப்படுத்தினாங்களா இல்லையா? அப்ப எந்த கை ஓங்கி இருக்கு? போராடினவன் கை என்னைக்காவது ஓங்கியிருக்கா? இதைத்தான் அவர் தெளிவுபடுத்துகிறார். நாம் போராடுவோம், ஆனாலும் நம் பக்கம் அவர்கள் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். அவர்கள் பாதையிலேயே நாம் சென்று அதையும் நாம் வீழ்த்த வேண்டும் என்று இரட்டை வேடம் அல்ல, இரட்டை போர். ஒன்று அவர்களுக்கு எதிரான போர், ஒன்று அதை சரி செய்ய வேண்டும் என்கிற போர். இது எந்த தலைவனும் செய்யல, அதை முதல்ல நீங்க உணரணும். ஆக இன்றைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, நாளைக்கு இந்த கூட்டமைப்பு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாலும் தேர்தல் கமிஷன் எப்படியாவது கணக்கெடுப்பை நடத்துவார்கள், ஏதோ ஒரு வழியாக கணக்கெடுப்பை நடத்துவார்கள். அதுதான் இங்க நிற்கும். யார் வந்தாலும் அவர்களுக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் வேலை செய்து கொடுக்க வேண்டும். எந்த பித்தலாட்டங்களும் வரக்கூடாது. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், விர்ச்சுவல் வாரியர்ஸ் தன் கட்சிக்கான ஓட்டுகளை மட்டும் அவங்க சரி பண்ணல, எல்லா ஓட்டுகளையும் சரி பண்ண துடிக்கிறார்கள். எல்லோருக்கும் வாக்குரிமை வேண்டும். 18 வயது நிரம்பியவர்களுக்கு யாரும் விடுபட்டு விடக் கூடாது. இறந்தவர்கள் ஓட்டா தூக்கி வீசிடும். 4 வருஷத்துக்கு ஒரு தடவை இறந்தவனே வந்து ஓட்டு போற நிலைமையை உருவாக்கக்கூடாது. அப்படி என்றால் இறந்தவருடைய ஓட்டுகளை உடனடியாக அப்புறப்படுத்தப்பட வேண்டும். 18 வயது நிரம்பியவர்கள் உடனடியாக வாக்கு செலுத்துவதற்கான அனைத்து உரிமைகளையும் பெற வேண்டும். இதுதான் விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு தலைவர் இருக்கிற கட்டளை. இதுல என்ன பிழை கண்டுபிடிக்கிறீங்க நீங்க? நான் கேட்கிறேன், ஒட்டுமொத்தமா வேண்டாம்னு சொல்லல. ஏன் சொல்லல? வேண்டும், ஆனால் அது இருக்கிற ஓட்டைகளை அடைக்க வேண்டும். வாக்கெடுப்பு முறையில வந்து இந்த ஓட்டுச்சீட்டு முறையை நம்ம எத்தனையோ தடவை எதிர்த்திருக்கிறோம். இதுவரை காதுகளில் விழுந்திருக்கிறதா? யார் பக்கம் வெற்றி பெறுகிறது? ஆக இன்றைக்கு அறிவியல் முறையான கணினிகள் தேவையில்லை என்று சொன்னாலும் கூட அங்கீகரிக்கிற இடத்தில் தேர்தல் கமிஷன் இருக்கிறது. நாம் என்னதான் கத்துனாலும் வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த இடத்துல யார் வேலை செய்வது? அதைத்தான் இன்றைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் என்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்கொலை படையை போல வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரியுமில்ல உங்களுக்கு? அது சுழற்றி சுழற்றி அடிக்கிறான். அதான் சொல்றான், நாங்க வா மோதி பார்ப்போம்னு தான் சொல்றான். மோத முடியுமா உங்களால?
அப்புறம் எப்படி குளத்தூர் தொகுதியில் 38 ஓட்டு ஒரே வீட்டில் வந்தது? சுமார் 13 லட்சம் ஓட்டுகளை திருடுவதற்கு இந்த திருட்டு மாடல் கும்பல் தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு நீ தயாராகணுங்கிறது, அதுக்கு உன்னை சரிப்படுத்து. நான் கூட இப்ப சென்னையில ஒரு பகுதியில ஒரு சத்துணவு அமைப்பாளர் வந்து பாவம் அந்த அம்மா 8 மணிக்கு ஒரு புத்தகத்தை தூக்கிட்டு வேகமா வீதி வீதியா சுத்துது. நாய் அடிச்சா யாரு கேட்க போறாங்க? அந்த அம்மா கிட்ட கூப்பிட்டு என்னம்மா அப்படின்னு கேட்டேன். என்ன சார் இந்த மாதிரி வந்து அவங்க யாரும்மா 3 பேரும் இந்த பின்னாடி வந்தா சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க. நீங்க யாரு? திமுக. திமுகவுக்கு என்ன வேலை இருக்குது? ஏன் மற்ற கட்சியில் ஒரு வட்டத்தில் இல்லவே இல்லையா? அப்போ அவர்களுக்கு போதிய பேச்சு இல்லை. அவங்க அந்த அம்மா என்ன சொல்றீங்க, வாங்க 3 பேரும் திமுக வருங்க, நீங்க வராதீங்க, ஒரு ஆள் மட்டும் எனக்கு வாங்க. ஏடிஎம்கேல யாராவது இருந்தால் சொல்லி விடுங்க உங்களுக்கு தெரிஞ்சா, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஆளுகள் நான் கூப்பிட்டுக்கிறேன், எனக்கே தெரியலன்னா நான் யார்ட்டாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்களை கூப்பிட்றேன். அந்த பயிற்சி வேணும்ல. கூடுமான வரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்ப ஏன் வந்து இந்த இது வேண்டாம்னு திமுக சொல்லுது தெரியுமா? அரசு ஊழியர்களுக்கான ஊக்கத்தொகையோ அல்லது பென்ஷனோ இல்லாமல் பண்ணிய இந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் முடிவெடுத்துட்டாங்க. அரசு ஊழியர்கள் தானே கணக்கெடுப்பு நடத்துறான். நம்மளுக்கு வேட்டு வச்சிருவாங்கிற பயத்துல தான் திமுக வேண்டாம்னு சொல்லுது. தவெக வேண்டும், ஆனால் உள்ளே இருக்கிற ஓட்டைகளை அடைக்க வேண்டும். எது சரியானது? ஆக தமிழக வெற்றி கழகம் தனியொரு பானை, ஒரு சின்ன பாப்பாவா இன்னும் பேசக்கூட வாய் தடுமாறுகிற குழந்தையாக இருக்கிற அந்த 2 வயது தவெக என்கிற குழந்தை எழுந்து நின்று தைரியமாக கேள்வி கேட்கிற போது 3 அடி உயரத்துக்கு நீங்க மேல விட்டு கொடுப்பீங்க. இல்ல போட சொல்லுங்க. எல்லா கட்சிக்கும் போடலைன்னு வச்சுக்கோங்க, இதே 3 அடி தான் இருக்கணும். புரியும்னு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, 3.5 கிலோமீட்டர் நடக்க வச்ச அப்பாவிகள், பாவிகள் அப்பாவிகளை நடக்க வைத்தார்கள். இது என்ன அணுகுமுறை? ஏன் நடக்க வைக்கணும்? என்ன செஞ்சாங்க தெரியுமா? நேற்று நான் போயிருந்தேன் சிவானந்தா சாலையில. ஏற்கனவே தம்பி அஜித்குமாரை அடித்துக் கொன்ற வழக்கில் நீதி கேட்டு நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் விஜய் கலந்து கொள்கிறார். லட்சம் பேருக்கு மேல கலந்து கொண்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கே போடப்பட்டிருந்த சில்வர் தடுப்பு கம்பிகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. அது சரியா நீ சிமெண்ட் கலவையெல்லாம் போட்டு வச்சிருந்தா ஓகே உடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். நல்ல கம்பிகளை, தரமான கம்பிகளை போட்டு நீங்க ஒதுக்கிய தொகைக்கு உருப்படியா வேலை செஞ்சிருந்தா நீங்க சொல்றதை நாங்க கேட்கலாம். ஆனால் போலித்தனமாக மண்ணிலே ஊடி வச்சா அது எப்படி நிற்கும்? எப்படிங்க நிற்கும் சொல்லுங்க?
அப்ப அந்த கம்பிகள் எல்லாம் உடைந்த நிலையில் இருப்பதை நானே நேரில் பார்த்தேன். தமிழக வெற்றி கழகம் ஒரு குறிப்பிட்ட தொகையை நாங்கள் தருகிறோம், குறைந்தபட்சம் நாங்கள் 1 லட்ச ரூபா தர்றோம், அதை சரி பண்ணிருங்கன்னு சொல்றாங்க. என்ன ஒண்ணுமே கிடையாது, போல்டு போடணும், அவ்வளவுதான். சாஞ்சி கிடக்கு எடுத்து போல்டு போடணும், இல்லை வெல்டிங் பண்ணணும், இது நாங்கள் பணம் தர்றேன். நாங்கள் மாநகராட்சி வேண்டாம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்து 3 மாத காலம் ஆகிறது. இன்று வரை அந்த தடுப்பு கம்பிகளை எடுத்து அதை சரி பண்ணல. ஆனால் சில ஊடகங்கள், இந்த காசு பொறுக்கி ஊடகங்கள் உடைந்து கிடந்த அந்த கம்பிகளை எடுத்து படம் போட்டு பார்த்தீர்களா, தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மீண்டும் கோர தாண்டவம், கம்பிகளை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். நேற்று உண்மையிலேயே எந்த அசம்பாவிதங்களும் தமிழ்நாட்டில் நடைபெற்றதாக எங்கேயாவது ஒரு செய்தி பார்த்துருக்கீங்களா? நேற்று அந்த உடைந்த கம்பிகள் இருக்கு பாருங்க, அது நெட்டுக்கு பேரிகேட் போட்டு வச்சிருந்தாங்க காவல்துறை. அந்த பேரிகேட் மேல ஏறி நின்ற தம்பிகளை கூட மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், தம்பிகளா பேரிகேட்டில் கூட ஏறி விடாதீர்கள், எல்லாம் கீழே இறங்குன்னு உடனடியாக எல்லாரும் கீழே இறங்குறாங்க. நான் கண் கூட பார்த்த நிகழ்வை சொல்றேன். திட்டமிட்டு ஒரு பொய் பரப்புரைகளை பரப்புவதை வேடிக்கையாக வைத்திருக்கிற சில ஊடக கோமாளிகள் உடைந்திருக்கிற பொருளை எடுத்து படம் போட்டு உடைத்து விட்டார்கள். ஏற்கனவே உடைந்ததை சரி செய்ய வேண்டும் என்று மாநகராட்சி ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதை இன்னும் சரி செய்யாத யாருடைய பிழை சொல்லுங்க பார்ப்போம். அப்ப திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்கிற கட்டாய தேவை இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திருட்டு மாடல் ஆட்சிக்கு இருக்கிறது என்றால், காற்றை ஒரு நாளும் கைகளால் பிடித்து விட முடியாது, கடல் நீரை ஒரு நாளும் கைக்குட்டைகளால் கரையில் சேர்த்து விட முடியாது, நிலவையும் சூரியனையும் ஒரு நேர்கோட்டில் ஒன்றாக சேர்த்து விட முடியாது. அதன் அதன் வேலைகளை அது செய்து கொண்டே இருக்கும். ஆகையால் தான் சொல்றேன், தமிழக வெற்றி கழகம் தனியொரு பாணியை தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிற நிகழ்வு நேற்றைய தினம் எந்த விதமான அசம்பாவிதங்களும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அற்புதமாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கைகள் வெற்றி அடைய வேண்டும். ஆனால் வெற்றி அடையுமா என்கிற கேள்வி இருக்கிறது. எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம், ஆணித்தரமாக அழுத்தியிருக்கிறோம், மக்கள் செல்வாக்கோடு அழுத்தி இருக்கிறோம், மக்களிடம் போய் சேருகிற அளவிற்கு அழுத்திருக்கிறோம். எஸ்ஐஆர்னா நீங்க எல்லாரும் பேச வச்சதே தமிழக வெற்றி கழகம் தான். இந்தியா முழுவதும் தமிழக வெற்றி கழகம் கட்சி இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நேற்றைய தினம் மும்பையில் மிகச்சிறப்பான ஒரு பெரிய மாபெரும் மண்டப பொதுக்கூட்டம் நடந்தது தெரியுமில்ல? அதெல்லாம் அகில இந்திய தமிழக வெற்றி கழகம்னு மாறிடும், பார்த்துக்குங்க. ஆக இன்றைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் களத்தில் இறங்கிட்டாங்க. இன்னையிலேருந்து இறங்கிட்டாங்க. எல்லா தெருக்களையும் நிற்கிறாங்க. எங்கேயும் அசைய முடியாது, நீங்க எங்கேயும் பித்தலாட்டம் பண்ண முடியாது. யார்கிட்ட போய் பித்தலாட்டம் பண்ண போறீங்கிறத எதிர்காலம் தீர்மானிக்கும். ஏன்னா களத்தில் இறங்கி இருக்கிற விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாருமே பட்டதாரிகள், பண்பட்டவர்கள்.
புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டே அலைகிறான் தம்பிகள். என்ன பண்ண போறீங்க? ஆகையால் தான் உங்களுக்கு குடல் கிழிச்சு இழுத்துரு. நீங்க அதனாலதான் அதை வேண்டாம்னு சொல்றீங்க. ஆகா நம்ம பண்ண பித்தலாட்டம்லாம் தெரிஞ்சிருமோன்னு பயப்படுறீங்க. ஆகையால அது வேண்டாம். நாங்கள் வேண்டும் என்று சொல்லுகிறோம், ஆனால் அதில் இருக்கிற ஓட்டைகளை அடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். எது நல்லது? ஓட்டைகளை அடைப்பது சரியானதா? வேண்டவே வேண்டாம் என்று சொல்வது நல்லதா? நாங்கள் பீகாரை போல பார்க்கவில்லை. பீகார்ல மடையன் இருப்பான், அதனால விட்டுருப்பான். நாங்கள் மடையர்கள் அல்ல, நாங்கள் ஏமாளிகள் அல்ல. நீ நுழைய ஒவ்வொரு வார்டுக்குலையும் நுழைய பார்ப்போம். இங்க நுழைஞ்ச நீ தப்பு பண்ணினா தேர்தலை அங்கே வச்சு செய்வோம். நீ யாரை கூட்டிட்டு வர்றான்னு எங்களுக்கு தெரியும். அப்ப என்ன பண்ணுவீங்க? ஆனால் உச்ச நீதிமன்றம் தீவிரமாக பணிவன்போடு என் போன்றவர்கள் கேட்டுக்கொள்வது, தீவிர கண்காணிப்பை தேர்தல் கமிஷன் மீது செலுத்த வேண்டும். எடுக்கிற அந்த படிவங்கள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கணினியில் ஏற்றப்படும். அது முறையாக ஏற்றப்படுகிறதா? அங்க யாராவது ஒரு அரசியல் தலைவர் உட்கார்ந்து வேலை பண்ணிடக்கூடாது. எவனாவது ஒரு அதிகாரி இந்த ஆளுங்கட்சிக்கு ஆதரவான அங்கே உட்கார்ந்து வேலை செஞ்சிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. இவ்வளவு பெரிய போராட்டம் கிராமங்கள்ல நடக்கும்போது அதை எடுத்துக்கொண்டு போய் எளிமையாக ஒரு கணினியில ஏத்துகிற போது கவனம் தேவை. அங்கே விடுபட்டு விடக்கூடாது. அப்படி விடுபட்டால் அதை மறுபரிசீலனை செய்வதற்கான ஒரு உத்தரவை தேர்தல் கமிஷன் உருவாக்க வேண்டும். ஏன் விட்டுச்சு? திருப்பி அதை பாருங்க. இதுக்கு தான் கால அவகாசம் கேட்கிறோம் நாங்க. இது ஒரு மாசத்துல முடியக்கூடிய வேலை இல்லை. தேர்தல் இன்னும் வந்து 4 மாசத்துக்கு மேல இருக்கு, 5 மாசத்துக்கு மேல இருக்கு. இப்ப நீங்க 2 மாசம் 3 மாசம் இந்த பொறுப்பை எடுத்து நடத்துங்க. கடைசியா நீங்க வந்து ஒரு மறுபரிசீலனைக்கு ஒரு அறிக்கையை கொடுங்க. எல்லாம் சரியாக இருக்கிறதா? சரியாக இல்லை என்றால் தேர்தல் நடக்கிற ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடியே இறுதி வடிவம் கொடுங்கன்னு தான் நம்ம பேசுறோம். இது எப்படி தப்பா இருக்க முடியும்? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் செய்த பிழைகளை சரி செய்வதற்கு வேண்டாம் என்கிறது தமிழக வெற்றி கழகம். பிழைகளையும் நீக்க வேண்டும், ஓட்டைகளை அடைக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி.